வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் 1434ஆம் பசலி ஆண்டிற்கான ஜமாபந்தி நடைபெறுகிறது. அதற்கு வருவாய் தீர்வாய அலுவலர்களை நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள். அந்த கடிதத்தின் வாயிலாக யார் யாரை எந்தெந்த வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு நியமனம் செய்யப்பட்டிருக்கிறதோ அது பற்றிய விவரங்களை பார்க்கலாம் வாங்க. விழுப்புரம் மாவட்டம் ஆட்சித்தலைவர் அவர்களின் செயல்முறைகள் முன்னிலை திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் இ ஆ ப நாகா H2 இ ஃபைல் நம்பர் 3204457/2025, நாள் 28/4/2025. பொருள்: வருவாய் தீர்வாயம். விழுப்புரம் மாவட்டம் 1434 பசலிக்கு வருவாய் தீர்வாயம் நடத்துதல், வருவாய் தீர்வாய அலுவலர்களை நியமனம் செய்து ஆணையிடுதல் தொடர்பாக பார்வை. விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் குறிப்புரை, நாள் 26/4/2025. ஆணை: விழுப்புரம் மாவட்டத்தில் 1434ஆம் பசலிக்கான வருவாய் தீர்வாயம் 19/5/2025 முதல் 28/5/2025க்குள் நடத்திட விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டங்களுக்கும் கீழ்கண்ட அலுவலர்களை வருவாய் தீர்வாய அலுவலர்களாக நியமனம் செய்து இதன் மூலம் ஆணையிடப்படுகிறது. வா எண், வட்டத்தின் பெயர், நியமனம் செய்யப்பட்ட வருவாய் தீர்வாய அலுவலர்களின் விபரம். 1. திருவெண்ணெய்நல்லூர் மாவட்ட ஆட்சியர், விழுப்புரம். 2. வானூர் மாவட்ட வருவாய் அலுவலர், விழுப்புரம். 3. திண்டிவனம் சார் ஆட்சியர், திண்டிவனம். 4. விக்கிரவாண்டி வருவாய் கோட்டாட்சியர், விழுப்புரம். 5. கண்டாச்சிபுரம் உதவி ஆணையர் கலால், விழுப்புரம். 6. மரக்காணம் மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர், விழுப்புரம். 7. விழுப்புரம் தனி துணை ஆட்சியர், சமூக பாதுகாப்பு திட்டம், விழுப்புரம். 8. மேல்மலையனூர் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர், விழுப்புரம். 9. செஞ்சி மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர், விழுப்புரம். இச்செயல்முறை ஆணை கிடைக்கப்பெற்றமைக்கான ஒப்புதலை உடன் அனுப்பி வைத்திட கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஒப்பம் ஷேக் அப்துல் ரகுமான், மாவட்ட ஆட்சித்தலைவர், விழுப்புரம் மாவட்ட ஆட்சியருக்காக என சொல்லி கையொப்பமிடப்பட்டிருக்கிறது. பெறுநர் சார் ஆட்சியர், திண்டிவனம். 2. வருவாய் கோட்டாட்சியர், விழுப்புரம். 3. மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர், விழுப்புரம். 4. தனி துணை ஆட்சியர் சாப்பாத்தி, விழுப்புரம். 5. உதவி ஆணையர் கலால், விழுப்புரம். 6. மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர், விழுப்புரம். 7, மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர், விழுப்புரம். 8, அனைத்து வட்டாட்சியர்கள், விழுப்புரம் மாவட்டம். நகல் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் நேர்முக எழுத்தர், மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களின் நேர்முக எழுத்தர் என குறிப்பிடப்பட்டு கடிதம் அனைவருக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு வட்டாட்சியர் அலுவலகத்திற்கும் எந்தெந்த தேதியில் என்னென்ன கிராமங்களுக்காக வருவாய் தீர்வாயம் நடைபெறும் என்ற விபரத்திற்குரிய கடிதம் கிடைக்கப்பெற்றவுடன் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.